Hi friends, very good morning. So இன்றைக்கி இந்த வீடியோவில் நேற்று வந்து வைகாசி விசாகம் இருந்து அன்னைக்கு வந்து நான் வீட்டில் வந்து எப்படி பூஜை பண்ணேன் அதை தான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ண போகிறேன். வாங்க வந்து வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு வந்து பூஜைக்கு தேவையான எல்லா பொருட்களும் நான் வந்து எடுத்து வச்சிட்டேன். தேவையான எண்ணெய், கீ, அப்புறம் வந்து தீப்பெட்டி, கற்பூரம், அகர்பத்தி, என்னென்ன பிரசாதம் இருக்கோ அதெல்லாம் ரெடி பண்ணி வச்சுட்டேன். சாமிக்கு பூஜைக்கு வந்து தேவையான பூக்கள் எல்லாம் என்னென்ன பூக்கள் வந்து கிடச்சதோ அது எல்லாமே நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். அப்புறம் வந்து 6 அகல் விளக்கு நெய் தீபம் போட்டு வந்து நான் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து முருகப்பெருமானுக்கு வந்து மஞ்சள் குங்குமம் வச்சுக்கிட்டேன் நான். அந்த போட்டிருக்க மணப்பலகை வந்து அதில் இருக்கிற கோலம் வந்து அதில் ஃபிக்ஸாக இருக்குது, சைடில் இருக்கிறது மட்டும் நான் வந்து அரிசி மாவு வந்து யூஸ் பண்ணியிருக்கேன். கண்டிப்பாக வந்து அரிசி மாவு கோலம் வந்து எந்த பூஜையாக இருந்தாலும் போடுறது ரொம்ப சிறப்புங்க, ரொம்ப நல்லது. அப்புறம் வந்து முருகப்பெருமானுக்கு சின்ன வந்து மாலை வாங்கி வச்சுருந்தேன். அங்கே வந்து எந்த பூ தான் கிடைக்கும், நான் இருக்கிற இடத்துல எந்த பூ வந்து அவைலபிளாக இருக்கோ ஸோ அதை வந்து நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கிறேன். அதை வந்து நான் வாங்கி போட்டிருக்கிறேன் சாமிக்கு. அப்புறம் வந்து 6 அகல் விளக்கில் நெய் தீபம் வந்து நெய் போட்டு திரி போட்டு வந்து நான் தீபம் ஏற்றிருக்கிறேன். அந்த தட்டை சுற்றி வந்து மஞ்சள் குங்குமம் வச்சு எனக்கு தெரிஞ்ச அளவில் நான் வந்து அலங்காரம் பண்ணி வச்சுருக்கிறேன். ஃபஸ்ட்டு வந்து கணபதி பூஜை, எனக்கு தெரிஞ்ச கணபதி பூஜை மந்திரத்தை சொல்லி கணபதிக்கு வந்து நான் வந்து மந்திரம் சொல்லிட்டேன். நான் மந்திரம் சொல்லி வந்து பூக்களால் வந்து நான் அர்ச்சனை பண்ணிவிட்டேன். அப்புறம் வந்து முருகப்பெருமானுக்கு வந்து அர்ச்சனை பண்ணிவிட்டு என்னென்ன பிரசாதம் வந்து ரெடி பண்ணி நான் வீட்டில் வாங்கி வச்சுருந்தேனோ அதை வந்து நான் வச்சுட்டேன். வெத்தலை பாக்கு பழம், முருகருக்கு பிடிச்ச மாம்பழம், கொஞ்சம் ட்ரை ஃப்ரூட்ஸு இதெல்லாம் வாங்கி இதெல்லாம் வச்சாச்சு. அப்புறம் பிரசாதெல்லாம் வச்ச அப்புறம் வந்து அகர்பத்தி வந்து காமிச்சேன் எல்லா சாமிக்கும். டெய்லி வந்து பூஜை ஏற்றுற எல்லா சாமிக்கும் வந்து காமிச்சிட்டு அப்புறம் முருகப்பெருமானுக்கு வந்து நான் காமிச்சாச்சு. அதாவது பூஜைக்கு வந்து எல்லாம் ரெடி பண்ண தான் டைம் எடுக்கும். மற்றபடி பூஜை வந்து மேக்ஸிமம் ஒரு 20-25 மினிட்ஸில் வந்து ஆயிரும். அதேமாரி வந்து கடகடன்னு எல்லாமே பூஜை வந்து முடிஞ்சிட்டு அகர்பத்தி காமிச்சிட்டு அப்புறம் வந்து கற்பூர ஆராத்தி வந்து நான் காமிச்சேன். ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா வந்து நான் காலையிலே பண்ணிட்டேன். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் ஒரு 5:30 பூஜை வந்து பண்ணிட்டேன். அதனால் ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நான் வந்து முருகப்பெருமானை வந்து நான் வாங்கிட்டு வந்து ரொம்ப நாளாக வந்து நான் சாமி கும்பிடவே இல்லை. இப்போ தான் ஒரு செவ்வாய்க்கிழமை எடுத்து தான் பூஜை பண்ண ஆரம்பித்தேன். ஆனால் வந்து இந்த வைகாசி விசாகத்தில் அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் முருகப்பெருமானை வழிபட்டதில் எனக்கு ரொம்ப ரொம்ப ஒரு பெரிய சந்தோஷம். முருகப்பெருமான்ட்டு நான் அந்த வைகாசி விசாகம் அன்றைக்கி ஒரு வேண்டுதல் வச்சுருக்கேன். கண்டிப்பாக நிறைவேற்றுவாருன்னு நம்பிக்கையில் வச்சுருக்கிறேன். நிறைவேறின அப்புறம் நான் உங்கள்கிட்ட வந்து ஷேர் பண்ணுறேன். எனக்கு தெரிஞ்ச அளவில் வந்து இந்த வைகாசி விசாகம் வந்து நான் ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு வந்து நான் செலிப்ரேட் பண்ணியிருக்கிறேன்னு நினைக்கிறேன். ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லா கற்பூரம் ஆராத்தி எல்லாமே காமிச்சிட்டு என்னோடய வேண்டுதலை வந்து நான் உட்காந்து சாமி கும்பிட்டுட்டு இருக்கிறேன். அதுக்கு முன்னாடி வந்து சர்க்கரை பொங்கல் வந்து என்ன ஆயிட்டுனா எல்லாமே ரெடி பண்ணி வச்சுருந்தேன்னா கேஸ் வந்து நைட்டு வந்து லீக்கேஜ் ஆகிட்டு, அதனால் வந்து எனக்கு அந்த முகூர்த்த நேரத்தில் வந்து பண்ண முடியல. இதை வந்து நான் ஈவினிங் தான் வந்து பிரசாதம் வந்து நான் பண்ணினேன். நான் சர்க்கரை பொங்கல் பாவு வந்து தனியாக காமிச்சிட்டு பச்சை அரிசியும் பாசிப்பருப்பு வந்து வேக வச்சு வச்சுருந்தேன். அதில் பாகை ஊற்றி ஏலக்காய் போடுறேன், கொஞ்சம் சால்ட்டு, அப்புறம் வந்து ட்ரை ஃப்ரூட்ஸ் வந்து நான் ஏற்கனவே வந்து ரெடி பண்ணி வறுத்து வந்து வச்சுருந்தேன். அதே வந்து போட்டு கொஞ்சம் அதுக்கு மேலே வந்து கீ ஊற்றி சூப்பராக வந்து ரெடி பண்ணி பாயசம் வந்து சூப்பராக வந்து நல்லா வந்துருந்துச்சி. பரவாயில்ல, காலையில் வைக்க முடியிட்டாலும் பொறுமையாக ஈவினிங் டைமில் வச்சு வந்து சாமி கும்பிட்டேன். ஈவினிங்கும் வந்து நான் வந்து ஏற்கனவே காலையில் வழிபட்டதை அந்த அகல் விளக்கு அது எல்லாமே திரும்ப வந்து நான் புதுசாக ரெடி பண்ணி பூலாம் போட்டு மறுபடியும் நெய் ஊற்றி எல்லாமே வச்சு சாமி கும்பிட்டேன். அது வந்து நான் வந்து வீடியோ எடுக்க மறந்துட்டேன். வீடியோ எடுக்கிறது முக்கியம், சாமி கும்பிட்றதுன்னு எனக்கு வந்து வீடியோ எடிட் பண்ணும்போது தான் எனக்கு ஞாபகம் வருது வீடியோ எடுக்கலைன்னு. ஓகே, பரவாயில்ல. வீட்டு வாசல்லையும் அரிசி மாவு கோலம் போட்டு வந்து தீபம் ஏற்றிருந்தேன் நான். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நான் வைகாசி விசாகம் அன்னைக்கு இப்படி தான் முருகரை வந்து வழிபட்டேன். எனக்கு தெரிஞ்ச அளவில் வந்து நான் பூஜை பண்ணேன். ஏதாவது நான் பூஜையில் தவறுதல்கள் தெரிஞ்சால் உங்களுக்கு வந்து நீங்கள் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நான் வந்து சேஞ்ச் பண்ணிக்கிறேன். என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் இன்னொரு பூஜையில் வந்து நான் வந்து ஷேர் பண்ணுறேன் உங்களை. Okay, bye.